எல்லாரும் வரணும். ஏன்னா அடியேன் ஒரு செய்தி கேட்டேன், பெரிய புராணம் பாடுறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதை யார் வந்து கேட்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்களாம். பாடுறவங்களோ சொல்றவங்களோ பெரியவங்க கிடையாதான். அது யார் வந்து கேட்குறாங்களோ அவங்க தான் அதை விட பெரியவங்களாம். இந்த பெரிய புராணத்தை கேட்கணுன்ற அவளோட வந்து கேட்குறவங்க பெரியவங்க அப்படின்ற ஒரு கருத்தை ஒரு ஞானி ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. ஆனால் சாதாரண புராணமே கிடையாது, மிகப்பெரிய புராணம் சாமி நமக்கு எளிமையாக கொடுக்குறாரு. நாம் என்ன அந்த காலத்து மாதிரி நடந்தா போக போகிறோம்? எவ்வளோ தூரம் நடந்து போனாங்க நம்ம நாயன்மார்கள் எல்லாமே நடந்து தான் போய் ஒவ்வொரு கோயிலும் தரிசிச்சாங்க, நடந்தே போய் தான் எல்லாம் தொண்டும் பண்ணாங்க. ஆனால் நாம் வந்து நமக்கு எல்லா வாகனமும் கொடுத்துருக்கா சாமி. தொடர் வண்டி கொடுத்தாரு, இப்போ வேற வந்து பேருந்துல இலவச பயணம், இது எல்லாம் கூட சாமி கொடுத்துருக்காரு. இனி சாமி நமக்கு என்னதான் கொடுப்பாரு? அவர் நமக்கு என்ன எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஆனால் அது போத போதவே போதாது. எவ்வளோ கொடுத்தாலும் பத்துன்னு போதும்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். சாமி நமக்கு கருணைக்கு செய்கிறார், இது அடியார்கள் கருணைக்காகவே செய்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு கூட இப்போ இலவச பயணம் கூட சாமி கொடுத்துருக்காரு. அது மூலம் கொடுக்கும்போது அதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு இங்கே வர்றதை பார்க்கலாம். வந்து இங்கே பெரிய புராணம் கேட்கணுன்றது இன்னும் நிறைய இடத்துல இருந்து வந்து இங்கே கேட்கணும் கண்டிப்பாக. ஏன்னா திருமுறைநாதர் கருணை தான் இந்த குழந்தைகள் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம். இங்கே வந்து இப்போ மாதந்தோறும் பேசுறதுன்னா அங்கே ஐயா முன்னிலையில் பேசுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். மாதந்தோறும் அதுக்காக வரோமே போகிறோமேன்னு ஒரு பயிற்சி எடுத்தாங்க. இந்த பாடகர்லாம் கொஞ்சம் மனப்பாடமாக பாட ஆரம்பித்தாங்க. பாடி பாடி அப்படியே ஊறி போயிடுச்சு, ஊறி போயிடுச்சு. இப்போ நம்ம பாடாத சொன்னால் கூட பாடாமல் இருக்க மாட்டாங்க, அது போல் மாறி போயிடுச்சு. அந்த உருக்க வரதுக்கு காரணம் கண்டிப்பாக திருமுறைநாதர் தான். அது இல்லாமல் இது ஒரு பெரிய தொண்டு. எங்களுக்கு இந்த மாதந்தோறும் இந்த வர தொண்டு வந்து என்றைக்கும் தடைபடக்கூடாதுன்னு நாங்கள் பெருமான்கிட்ட விண்ணப்பம் வச்சுக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம கோயிலில் போய் தினசரி தொண்டு செய்ய முடியாது இல்லைன்னா கூட மாதந்தோறும் இந்த வந்து பெருமானை பெரு திருத்தொண்ட புராணம் கேட்டால் அந்த மாதம் முழுதா செய்த தொண்டு அதில் அடங்கணும் கண்டிப்பாக. அதனால் ஒரு நாள் வந்துடலாம்ல. இங்கே வந்து என்ன ஐயா இது பண்ணியெல்லாம் கொடுக்க போகிறது கிடையாது, உட்காந்து கேட்க தான் சொல்ல போகிறார். மதியானம் நமக்கு திருவமுது கொடுத்து தான் அனுப்ப போகிறார். இது கூட நம்ம கஷ்டம்னா நம்ம அப்புறம் வேறு என்ன தான் செய்ய முடியும் கண்டிப்பாக. இது இது வராத நமக்கு இன்னைக்கு என்ன வேலை இருக்குது? அப்படி என்ன வேலை இருக்குது? இது வர்றதுனால அவ்வளோ பயன் இருக்கு. அது அதான் ஒரு மாதம் நீங்கள் திருக்கோயிலுக்கு போயிட தொண்டு வந்து இந்த நாயன்மார் புராணம் கேட்கறதுனால வேணும். ஏன்னா நாயன்மார் புராணம் கேட்கறது தான் மிக பெருசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாடுறவங்க கூட கேட்கறது தான் பெருசு சொல்லிடுறாங்க. அதனால இந்த தொண்டை வந்து எங்களுக்கு சாமி இடைவிடாது கொடுக்கணும். இங்கே இப்போ வந்திருக்கவங்களுக்கு கொடுக்கணும். இனி எல்லாரும் வரணும் இங்கே. அவங்களுக்கெல்லாம் அந்த சாமி அந்த திருவருள் கொடுத்து வர வைக்கணுன்றதை அடியேன் விண்ணப்பம். ஏன்னா எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும். நம்ம வள்ளல் பெருமான் நினைச்சது அதுதான். எல்லா உயிரும் இன்புற்று இருக்குன்னா பெரிய புராணத்தை கண்டிப்பாக கேட்கணும். கேட்க கேட்க நம்ம மனம் மாறும், மனம் ஒருநிலைப்படும், மனசு மாறும். நமக்கே தெரியாமல் ஓடி இந்த சிந்தனையே ஓடும் அடிக்கடி. எங்கே இப்போ நீங்கள் இங்கே அரை நாள் இங்கே வந்துட்டீங்கன்னா மறு அரை நாள் இந்த சிந்தனை தான் நமக்கு ஓடும். இதுவே வேற ஏதாவது தொலைக்காட்சி ப படம் பார்த்தோம்னா அந்த சிந்தனை தான் ஓடும் கண்டிப்பாக.
திரு.
அதனால சிந்தனை வந்து மாற்றுவதற்கு பெ பெரிய புராணம் இதுவாக இருக்கும். அதனால் எல்லாரும் வரணுன்றது அடியனுடைய விண்ணப்பம். எல்லாரும் வந்து தவறாமல் கேட்டுக்கொள்வோம் இது தொண்டு. ஏன்னா அடியனுக்கு வந்து ஒரு சென்ற மாதம் கூட ஒரு இடர்பாடு வந்தது. ஒரு அம்மையார், உங்களை போல ஒரு அம்மையார் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு பொண்ணுக்கு சீமந்தம் பண்ண ஆயிடுச்சாங்க. ஐயா நீங்க மாதம் மாதம் அங்க போறீங்க, இந்த ஒரு மாசம் மட்டும் இங்க வாங்கன்ட்டாங்க. எங்களுக்கு அங்க போறதுக்கு இடம், ஆனா அவங்ககிட்ட மறுக்கவும் முடியல, வர முடியாதுன்னு சொல்ல முடியல. சாமி என்ன பண்ணாரு, அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே குழந்தைய பிறக்க வச்சிட்டாரு. அந்த தொண்டு தடைப்படாத சாமி செஞ்ச கருணை அது. அதே மாதிரி எங்க அக்காவோட இறப்பா இறந்து மறுநாளே சாமி இங்க வர வச்சாரு. அக்கா இறந்து போயிட்டாங்க. அக்கா நாற்பத்தி நாலு வயசு இறந்து போயிட்டாங்க. ரொம்ப மிகப்பெரிய தாழ்மைய துக்கம் தான். ஆனா சாமி கிட்ட ஒப்படைச்சிட்டேன். சாமி அவங்கள நீ கூப்பிட்டுக்கிட்ட அவ்வளவுதான், அதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த உடலை வச்சு இங்க என்ன பண்ண போறோம்? நல்லது அவங்களும் அன்னைக்கு கூப்பிட்டுட்டாரு. அவங்க திருவிழா ஆனா தேவாரம் பாடிக்கிட்டே போனாங்க. என் தங்கை வந்து தேவாரம் மயிலாப்பூர் தேவாரம் பாடிக்கினே இருக்காங்க. அவங்க உயிர் போச்சு. தேவாரம் பாடி உயிர் போகுது. திருவாச ஐயா கூட சொன்னாங்க, ஒளியரசு ஐயா, நம்ம யாரு சோமசுந்தர நாயகர் வந்து உயிர் பிரியும் போது திருவாசகம் பாடிக்கிட்டே இருக்கணுமா. அதனால அந்த திருமுறை பாடுறதுக்காக நம்மள ஒரு ஆளை பக்கத்துல நம்ம சே அந்த மாதிரி நம்மளை வளர்த்து வச்சுக்கணும் கண்டிப்பா. அந்த உயிர் போகும்போது அப்ப நேரா இறைவன் திருவடிக்கு போவோம். அந்த பெரும்பேரை கொடுத்தார்ல சாமி. மயிலாப்பூர் தேவாரம் பாடிக்கிட்டே கடியோட அக்கா உயிர் பிரிஞ்சது. அது பெரும்பேரை நடிச்சுக்கிட்டு அவ்வளவுதான். என் சாமி கூப்பிட்டுட்டாரு. அதுக்கு மேல போய் அவர்கிட்ட இருந்து ஏன் கூப்பிட்டுக்கிட்டீங்க அதெல்லாம் நம்ம கேட்கவே முடியாது. அந்த உயிருக்கு வாழ்நாள் அவ்வளோ கூப்பிட்டுட்டு. அதே போல நம்ம எல்லா பிறப்பும் இறப்பும் கலந்ததுதான் இது அதனால தொண்டு. இன்னைக்கு அதே போலதான் என்னுடைய உஷா இவங்க வீட்டில் இன்னைக்கு வந்து அங்கே ரூ இது போடுறாங்க, ஜல்லி போடுறாங்க. இன்னைக்கு அங்கே வந்தே ஆகணும்னாங்க.
அப்படியா? சரி சரி.
ஆமாம், அங்கே எல்லாரும் போயிருக்காங்க, எங்கள் உறவினர் எல்லாம் போயிருக்காங்க.
ம்.
ஆனால் நாங்கள் நாலு பேர் வேப்பம்பட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். ஏன்னு சொன்னால் இது போல சாமி நமக்கு வ கொடுப்பார். தொண்டு வர நாளைக்கு ஏதாவது இடர்பாடு கொடுப்பாரு. அதையும் கடந்து அவர் தான் நம்மளை வர வைக்கணும். அவர் தான் இங்கே வர வச்சாரு. இன்னைக்கு ஒரு நாள் தானே போகாமல் இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை சாமி கொடுக்கல. இனியும் அந்த எண்ணத்தை கொடுக்காம இருக்கணும் கண்டிப்பா அப்படின்னு சரணா திருவன் விண்ணப்பம் வச்சுட்டு வழிபட.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்.
போற்றி.